உம்முடைய கரம் என் மேல இருக்கணும். உன்னுடைய கரம். சம்டைம்ஸ் வந்து அதுக்கு ஒரு பேர் இருக்கு, என்ன தெரியுமா? Mighty hand. Wherever mighty அப்படின்னு பைபிள் இருக்கு அப்படின்னா, the reference for mighty means in the New Testament we understand it is the Holy Spirit. Amen. Hallelujah. ஏன்னா நான் முதலே சொல்லிட்டேன், Father, Son and the Holy Spirit both are same, all are same. They are three different persons, three dimensions, but all three in one. That's the Trinity. Amen. When God says mighty, it means the power of the Holy Ghost. Amen. The presence of the Holy Spirit. When the presence of the Holy Spirit, when the power of the Holy Spirit comes upon you, you know what will happen? Samson மீது வந்தப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? சிங்கத்தை ஆட்டுக்குட்டி போல கிழிச்சிட்டான். ஏய் அல்லேலூயா. அப்படின்னா என்ன வருதுன்னா பெலன் வருதுன்னு அர்த்தம். ஆமென். பெலன் பக்கத்துல சொல்லுங்க, strength. When the Holy Spirit comes upon you, you will receive strength. ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பெலன் அடைந்து. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, கர்த்தருடைய ஆவி உன் மேல வருகிற போது பெலன் வரும். பக்கத்துல பார்த்து சொல்லு, பெலன் வருகிறது. ஆமென். தேவனுடைய கரம் என்ன கொடுக்கும்னு சொல்றேன் பாருங்க, பெலனை கொடுக்கும். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை என்னுடைய கரத்தில் நான் வரைந்து வைத்திருக்கிறேன், உன்னுடைய உள்ளங்கையில I have engraved you in the palms of my hand. என்ன வார்த்தைங்க அதெல்லாம். அப்போ பாருங்க, ஆண்டவருடைய உள்ளம் கை உன்னை தாங்குகிறது. Amen. Hallelujah. அவருடைய mighty hand will protect you. Amen. And mighty hand will uphold you. அதான் ஆண்டவர் ஏசாயா 41:10 சொல்றாரு, I will uphold you with my righteous right hand அப்படின்றார். என் நீதியின் வலது கரத்தினால நான் உன்னை தாங்குவேன். Amen. Hallelujah. அவருடைய பலத்த கரம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ப்ரொடெக்ஷன். இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் உண்டாவதாக. Amen. அவருடைய பலத்த கரம்னா தாங்குதல். அவர் உங்களை ஹோல்டு பண்றார். இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் உங்களை ஹோல்டு பண்றாரு. ஆமென். அவருடைய பலத்தின் கரத்துல நீ இருக்கிறாய், நீ அவருக்குள்ள இருக்கிறாய். ஆமென். அவர் கரத்தின் நிழலில் கர்த்தர் உன்னை பாதுகாக்கிறார். ஆமென். He is protecting you. He is upholding you with his righteous right hand. Amen. அவருடைய கரம் ஆசீர்வதிக்காதபடி குறுகி போகலையாம். அப்பனா உன் வாழ்க்கைக்கு தேவையான all things pertaining to your life and godliness அவர் கரம் உனக்கு கொடுக்கும். உன் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். Amen. Hallelujah. அவர் கரம் கொடுக்கிற கரம், புடுங்குற கரம் கிடையாது. Amen. உன்னை தூக்குற கரம், உன்னை தள்ளுற கரம் கிடையாது. சொல்லு, கர்த்தர் என்னை தூக்குகிறார். விழுந்து போன என்னை கர்த்தர் தூக்குகிறார். அப்பா என் கால் சறுக்குகிறது, ஏய் my feet are tumbling, O Lord அப்படின்னு சொன்ன உடனே வசனம் சொல்லுது, அவர் உன்னை அவருடைய கரத்தின் நிழலான வாரி அணைத்து உன்னை கொண்டு போய் கன்மலையின் மேல நிறுத்தி உன் அடிகளை உறுதிப்படுத்துறாராம். ஏய் ஹalleluya. இதுதான் என் ஆண்டவர். ஆமென். இதுதான் the mighty hands of God. என் தேவனுடைய ஓங்கிய புயம் இதான்யா.
ஆமென். உன்னை பாதுகாக்கிறார், உனக்கு சப்ளை பண்றாரு. பக்கத்துல பார்த்து சொல்லு, சப்ளை அப்படின்னு சொல்லு. Supply, supply. ஆமென். எதுவுமே கடன் கிடன்லாம் இல்லை. இயேசு நாமத்துல உன் கடன்ல மாறுவதாக. கடன், all the debts we come against you in the name of Jesus. நீங்க இப்படி கையை வைப்பீங்களோ, என்ன பண்ணுவீங்களோ, பக்கத்து கையை பிடிச்சிப்பீங்களோ தெரியாது. நான் ஒரு ப்ராஃபஸி சொல்ல போறேன். I'm going to release. Amen. Are you going to receive this? Amen. I'm going to prophesy in your life. I'm going to release the supernatural financial miracle in the mighty name of Jesus in your life. Amen. நீ எதிர்பார்க்காத அளவுக்கு வானத்தின் பலகணிகள் திறக்கப்பட்டு உன் தேவைகளை கர்த்தர் சந்திப்பாராக. Amen. Hallelujah. Praise the Lord. பக்கத்துல பார்த்து சொல்லு, supernatural miracle. Amen. Say to your neighbor, supernatural miracle in the name of Jesus. Amen. Hallelujah. அவர் கரம் அந்த மாதிரி இருக்குமா? வசனம் சொல்லுகிறது. என்ன, எலியா நீங்க வாசிக்கலாம், நல்லா கவனிங்க. எலியா வாசிக்கிறோம். அந்த பாகால் தேவதைகள் அதெல்லாம் வணங்கினாங்க. வணங்கி முடிச்சிட்ட பிறகு கர்த்தரே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாட்சி கொடுக்குறாங்க. வந்து தேவனுடைய அக்னி பிரசன்னம் வந்து எல்லாத்தையும் நக்கி போட்டுடுச்சு. இப்போ எல்லாம் பால்ஸ் ப்ராஃபட்ஸ் எல்லாம் வந்து பாகாலினுடைய தெய்வங்க தீர்க்கதரிசனம் ஓட ட்ரை பண்றாங்க. எலியா பிடிச்சி எல்லாரையும் வெட்டிட்டான். வெட்டிட்டு ஆகாபு கிட்ட சொல்றான், எழுந்து போஜனம் பண்ணு அப்படின்றான். போஜனம் பண்ணிட்டு அப்படியே போய் பார்க்கறான். ஒரு பெருமழையின் இரைச்சல் கேட்குது அப்படியே. ஐ மீன், பெருமழையின் இரைச்சல். நல்ல கவனிங்க. He heard something abnormal. நான் இயேசு நாமத்தினால சொல்றேன், நீங்க அப்நார்மலை ஹியர் பண்ணுவீங்க. சூப்பர் நேச்சுரல் ரியாம்ல நடக்கிறத உங்களால கேட்க முடியும். மழை வர்றதுக்கு முன்னாடியே உனக்கு மழை வர்றது தெரியும் இயேசு நாமத்தினால. ஆமே, நம்ப முடியல, நான் சொல்றேன் இயேசு நாமத்தினால. மழை வருவதற்கு முன்பாகவே, ஆசீர்வாதம் வருவதற்கு முன்பாகவே, சூப்பர் நேச்சுரல் மிரக்கல்ஸ் உன் வாழ்க்கையில வருவதற்கு முன்பாகவே, அந்த மிரக்கல் எப்படி வரும், யார் மூலியமா வரும், எல்லாம் கர்த்தர் உனக்கு வெளிப்படுத்துவார் இயேசு நாமத்தினால. ஆமென். ஹalleluya. Praise the Lord. இரைச்சலை கேட்டானா, கேட்டுட்டு அவன் சொல்றான், ஏய் ஓடி போய் பாரு என்னன்னு. ஐயா மேகம் கரும் மேகமா வருது. உடனே ஆகாப்கிட்ட சொல்றான், ரதத்தை கட்டிக்கொண்டு ஓடு. Amen. Take your chariots and run, run, run. There's going to be a mighty rain அப்படின்றான். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கரம் எலியாவின் மீது இருந்ததுனால, ஆமென், ஆகாப்புனுடைய ரதத்திற்கு முன்பாக அவன் ஓடி. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எவ்வளோ அந்த கால்குலேஷன் எவ்வளோ தெரியுமா? 20 மைல்.
20 mile, 20 mile, 20 mile speed இல்லை, 20 மைல்ஸை, ஆமென். சேரியட் ரதம்னா யோசிச்சு பாரு. ஆகாப் சேரியட் வேகமா ஓடிட்டே இருக்கு, அதற்கு முன்பாக ஓடுறான். நான் இப்படி ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையில பார்த்து பேச போறேன். கர்த்தருடைய கரம் உன் வாழ்க்கையில இருக்கிற பொழுது ஸ்பீடு வரும் உன் வாழ்க்கையில. ஏய் ஆமென், ஸ்பீடு, ஆமென், ஸ்பீட். எது எதெல்லாம் உன் வாழ்க்கையில தடையா இருக்கோ இயேசுவின் நாமத்தினால தேவனுடைய கரம். யாபேஸ் ஜெபித்தான், ஆண்டவரே உன்னுடைய கரம் என் மேல இருக்கணும். கர்த்தருடைய கரம் உன் கூட இருக்கிறதுனால speed. I speak speed in your life in the name of Jesus. Whatever is toiling you, whatever is putting you behind, I come against you in the name of Jesus. I speak speed. உன் வாழ்க்கையில நான் துரிதத்தை பேசுறேன். ஆமென். துரிதம். ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லு, ஸ்பீட், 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 ஸ்பீட்.